எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா, ஒரு சகோதரர் ஒருத்தர் வந்து நம்ம வந்து க திருமண வீடுகள்லேயும் ஹோட்டல்லையும் சாப்பிடும்போது பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது, நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு விளக்கமும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இப்போ வந்து போடுறோம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ அரிசியில் வந்து சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறேன். தேவைப்பட்டால் நான் வந்து அடுத்த வீடியோ கூட நான் மட்டன் பிரியாணி போடுறேன். இப்போ நான் ஒரு கிலோ வந்து சிக்கன் பிரியாணி தான் போடுறேன். அவங்க கேட்டிருந்த டவுட்டு வந்து கரெக்டான டவுட்டு தான். அது உண்மையான விளக்கம் என்னென்னா ரெண்டே விஷயந்தான், பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. நம்ம பிரியாணிக்கு எப்போவுமே நம்ம வந்து எல்லாருமே நம்ம என்ன செய்வோம், அதே ரேஷியோ தான். நானூறு கிராம் வெங்காயம், ஒரு முந்நூற்றம்பது கிராம் தக்காளி, ஒரு கிலோ அரிசிக்கு சொல்கிறேன், இரநூறு கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நூறு இஞ்சி நூறு பூண்டோட ரெண்டு மிக்சிங் பண்ணி அரைச்ச பேஸ்ட்டு, ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகாய், அப்புறம் என்ன மஞ்சத்தூள் வந்து ஒரு பத்து கிராம், ஒரு கிலோ அரிசிக்கு வந்து பத்து கிராம் மிளகாத்தூளோட அளவு. மஞ்சத்தூள் கம்பல்சரி பிரியாணிக்கு போடக்கூடாது, கலர் வந்து மாறிடும். மஞ்சத்தூள் போடக்கூடாது. தயிர் வந்து இரநூறு எம்எல், இரநூறு எண்ணெய் வந்து இரநூறு எம்எல். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். கல்யாணத்தில் கம்பல்சரி நெய் சேர்ப்பாங்க, நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதுதான் இதோட ரேஷியோ. நீங்கள் வந்து பால் வந்து ஒரு ஐம்பது எம்எல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சோறு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து பசும்பால் வந்து நீங்கள் ஆவின் பால் இருக்கு இல்லையா, பச்சை பால், அது ஒரு ஐம்பது கிராம் நீங்கள் வந்து தாளித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிலோ சிக்கன் பிரியாணிக்கு வந்து நான் வந்து கடாய் வச்சுருக்கேன், ச சட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பாருங்கள் உலக்கி நான் வந்து தண்ணி, நான் வந்து வடி பிரியாணி தான் போட போகிறேன், தம் பிரியாணி இல்லை. அதுக்கு நான் வந்து தண்ணி வச்சுட்டேன் அடுப்பில். அது நல்லா மலை மலைன்னு கொதிக்கணும், கொதி வரட்டும். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய சட்டி, ஒரு கிலோ ஒரு கிலோ அரிசிக்கு வந்து அஞ்சு லிட்டர் சட்டி வைக்கணும் நம்ம. இப்போ நான் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு அஞ்சு லிட்டர் சட்டி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம இரநூறு எம்எல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பிரியாணிக்கு வந்து நீங்கள் கடலை எண்ணெய் சேருங்க, பிரியாணியோட வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். காலகாலமாக பிரியாணிக்கு வந்து கடலை எண்ணெய் தான் சேர்ப்பாங்க, ஆனால் இப்போ சேர்க்கறது இல்லை. வாசனை இல்லாத எண்ணெய், அதான் வந்து எஸ்விஎஸ்ஸு, அப்புறம் கோல்டு வின்னர், இந்த மாதிரி எண்ணெய் தான் இப்போ வந்து சேர்க்குறாங்க. நீங்கள் எஸ்விஎஸ் ஆயிலே சேருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எஸ்விஎஸ் தான் சேர்த்துருக்கேன், கடலை எண்ணெய் சேர்க்கலை. இப்போ வந்து நம்ம வந்து இரநூறு கிராம் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கோம். சகோதரர் கேட்டிருந்தாங்க இல்லையா, திருமண வீடுகளில் இருக்கிற பிரியாணி டேஸ்ட் அளவுக்கு நம்ம வீட்டில் செய்யும்போது இல்லை ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மைதான். அது எதனால் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நம்ம திருமண வீடுகளில் செய்யும்போது ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒன்றரை கிலோ மட்டன் போடுவாங்க, சிக்கனாக இருந்தாலும் ஒன்றரை கிலோ போடுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது என்ன செய்வோம், ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ சிக்கன் போடுவோம், இல்லை ஒரு கிலோ மட்டன் போடுவோம். பிரியாணியோட டேஸ்ட்டே கறியை வச்சு தான், வேறு எதை வச்சியுமே கிடையாது. மற்றபடி உப்பு காரம் ஏற்ற இறக்கம் வந்து நம்ம போடுறத வச்சு தான் வச்சுங்க. ஆனால் டேஸ்ட்டு கொடுக்குறது வந்து கறி தான், மீட்டை வச்சு தான் வந்து அந்த பிரியாணிக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்குது. இப்போ வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து நான் ஒரு ஒரு கிராம் சேர்த்துருக்கேன்.
ஒரு பட்டை பீஸ் வந்து ஒரு அஞ்சு கிராமு, ஏலக்காய் ஒரு அஞ்சு, கிராம்பு வந்து ஒரு ஏழு எட்டு சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக வெங்காயம் வந்து நானூறு கிராம் லைஸாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வந்து வீட்டில் செய்யும்போது நம்ம ஒரு கிலோ சிக்கனோ மட்டனோ தான் சேர்ப்போம் ஒரு கிலோ அரிசிக்கு. ஆனால் ஹோட்டல்லையோ கடை நமக்கு திருமண வீடுகள்லையோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ ஒரு கிலோ அரிசிக்கு வந்து ஒன்றரை கிலோ மட்டன் தான் சேர்ப்பாங்க. சிக்கனாக இருந்தால் ஒன்றரை கிலோ தான் சேர்ப்பாங்க. அப்போ தான் இந்த சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ வந்து டேஸ்ட் வந்து நல்லா அதிகமாக்கும். கறியை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து சிக்கனோட மட்டனோட பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும்னு விரும்பினாலுமே ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சிங்கன்னா கூட ஒரு கிலோ அரிசிக்கு நீங்கள் ஒன்றரை கிலோ சிக்கன் போடணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் அரிசி வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணணும். ஒரே பிராண்டு தான் நீங்கள் தொழில் வச்சிங்கன்னா யூஸ் பண்ணணும். அப்பப்போ யார் பேச்சையும் கேட்டு நம்ம வந்து அரிசியை மாற்றவே கூடாது. உங்களுக்கு கடைங்களுக்குன்னு சொல்லி நீங்கள் பிராண்டு யூஸ் பண்ணிங்கன்னா யூனிட்டி யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து புழுங்கல் அரிசி. மற்றதெல்லாம் வந்து பா பச்சரிசி. அது வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் குக்கிங் லெவல் தவறிட்டாலோ இல்லை தண்ணி லெவல் கூடிட்டாலோ குறைஞ்சிட்டாலோ உங்களுக்கு வந்து அரிசி வந்து நறுக்கரிசி ஆகிடும். குறைஞ்சிட்டா கூடிட்டா களி மாதிரி ஆகிடும். இந்த அரிசி அப்படி கிடையாது. ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக பொல பொலன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணி கூடிட்டாலும் சரி குறைஞ்சிட்டாலும் சரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதோட முன்னோர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கடையில் நம்ம பெரிய பெரிய கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி கடையிலேயே செய்ய மாட்டாங்க. வெளியில் ஷெட்டு வச்சுருப்பாங்க. அங்கே விறகடுப்பு போட்டு சமைச்சு தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு வந்து விற்பனை பண்ணுவாங்க. அதே மாதிரி கல்யாணத்துங்கள்லேயும் விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. அந்த தம்மோட லெவல் வந்து ஒரே லெவல் இருக்கணும். கரெக்டாக பதம் போட்டு கரெக்டாக வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்முனா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் தம்மு கொடுப்பாங்க. அதனால சோறு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்கும். நம்ம வந்து கேஸ் அடுப்பில் செய்யும்போது சில பேர் தவா வைப்பாங்க, சில பேர் தவா வைக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும், சீக்கிரமாக அடுப்பை ஃபுல்லாக வச்சு விட்ருவாங்க. தண்ணி சீக்கிரமாக உறிஞ்சிட்டு சோறு ட்ரை ஆகிடும். சட்டியில் சோறு ரொம்ப பிடிச்சிரும். அந்த மாதிரிலாம் ஆகும்போது என்ன ஆகும்னா சோறோட டேஸ்ட்டும் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மசாலாலாம் கீழே போயிடும். பிடிக்கும்போது மசாலாலாம் கீழே போயிடும். அதனால நீங்கள் வந்து தண்ணியோட அளவு வந்து கரெக்டாக வச்சு தம்மோட லெவல் கரெக்டாக வச்சு நீங்கள் செய்யும்பொழுது மட்டும்தான் பிரியாணி வந்து நல்லா பதமாக நல்லா டேஸ்டியாக அருமையாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு தண்ணி லெவல் ஒன்று இருக்குது. நீங்கள் அஞ்சு கிலோ அரிசி போட்டு பிரியாணி ஆக்குற வரைக்கும் தான் நீங்கள் வந்து வடி பிரியாணிக்கு ஒன்றுக்கு ஒரு லிட்டர் நீங்கள் வந்து தண்ணி சேர்க்கணும். அது கூட ஒன்றுக்கு ஒன் லிட்டர் கூட சேர்க்கக்கூடாது. தொள்ளாயிரம் எம்எல் தான் சேர்க்கணும். ஒரு லிட்டரோட கம்மியாக தான் சேர்க்கணும். நீங்கள் வந்து அஞ்சு கிலோ அரிசி வரைக்கும் மூணு கிலோ அரிசி வரைக்கும் தான் நீங்கள் வந்து ஒன்றுக்கு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒரு கிலோ தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்கணும். நம்ம கறி வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்ப்போம் இல்லையா, அதுக்கு வந்து மூணு கிலோ அரிசிக்கு தான் நீங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி சேர்க்கணும். அஞ்சு கிலோ ஆயிடுச்சுன்னா தொள்ளாயிரம் எம்எல் சேர்க்கணும். அஞ்சு கிலோவுக்கு மேலே போயிடுச்சுன்னா எழுநூற்றம்பது தண்ணி சேர்க்கணும். எழுநூற்று எம் எழுநூற்று ஐம்பது எம்எல் தண்ணி சேர்க்கணும். இதே நீங்கள் வந்து பத்து கிலோ ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஆறுநூறு எம்எல் தான் தண்ணி சேர்க்கணும்.
இதுதான் தண்ணியோட பதம். ஏன்னா விறகடுப்போ செய்யும்போது அதிகமாக கங்கு உழுவும் போதும் அதிகமான நிறைய அந்த சூடாகும் போது என்ன ஆகும், சீக்கிரம் வந்து புழுங்கி சோறு நல்லா தம் ஆகிடும். அதுக்கு வந்து தண்ணி ரொம்ப எடுக்காது. ரெண்டு ரெண்டாவது நம்ம மீட்டு வந்து ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி போடும்போது கறி போடும்போது அதில் இருக்க தண்ணி இறங்கும். அதனால தண்ணியோட அளவு வந்து ரொம்ப மெயின். நம்ம வந்து லெவல் குறைச்சிக்கிட்டே வரணும். ஆறுநூறு எம்எல் வரைக்கும் ஒரு பத்து கிலோவுக்கு மேலே போனால் அறநூறு எம்எல் தண்ணி சேர்க்கணும் ஒரு கிலோவுக்கு. நம்ம வந்து பத்து கிலோ கிலோ வந்துச்சுன்னா எழுநூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்க்கணும் ஒரு கிலோவுக்கு. மூணு கிலோ அஞ்சு கிலோ வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், தொள்ளாயிரம் எம்எல் சேர்க்கணும். மூணு கிலோ வந்துருச்சுன்னு சொன்னால் நீங்கள் அரிசி போடுறீங்கன்னு சொன்னால் எழுநூற்றம்பது எம்எல் தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் சோறு வந்து நல்லா தம்மாகி புழுங்கி சூப்பராக வரும். மற்றபடி எல்லாம் ஒரே விஷயந்தாங்க. ஒரு கிலோ அரிசிக்கு பத்து கிராம் மிளகாத்தூள். அது நீங்கள் வந்து சக்தி மிளகாத்தூளாக யூஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்து காரம் வந்து ஒரே லெவலாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் இருக்க மிளகாத்தூள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு சில மிளகா சப்புன்னு இருக்கும் காரம், ஒரு சில மிளகா வந்து ஜாஸ்தி இருக்கும் காரம். ஒரு பிராண்டட் ஒரு கம்பெனி வந்து சக்தி மிளகாத்தூள் நீங்கள் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுங்கள். கல்யாணத்துங்களில் கூட க சக்தி மிளகாத்தூள் தான் சேப் சேர்ப்பாங்க. அதே மாதிரி பிரியாணியில் வந்து யார் பேச்சு கேட்டால் அஜினமோட்டோ சேர்த்துறாதீங்க, பிரியாணியோட டேஸ்ட்டு மாறிடும். அந்த இயற்கையாக அந்த பிரியாணிக்குன்னு உள்ள ஸ்மெல்லு போய் வேறு ஸ்மெல் வந்துடும். ஆனால் உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா ஹோட்டல் வச்சுருக்கவங்க பிரியாணியில் அஜினமோட்டோ சேர்ப்பாங்க. டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும், டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் அஜினமோட்டோ சேர்க்க தான் செய்வாங்க. அது லோக்கல் கடைங்களில். அதாவது வந்து ஒரு பேர் வாங்கின ஒரு ஹோட்டல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், பிராண்டடாக ஒரு ஹோட்டல் இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க கம்பல்சரி அஜினமோட்டோ சேர்க்க மாட்டாங்க. லோக்கலாக ஒரு சின்ன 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 கடையாக இருக்கும் இல்லையா, ஒரு குஸ்கா கடை மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அவங்க கம்பல்சரி அஜினமோட்டோ சேர்க்க தான் செய்வாங்க. நீங்கள் தொழில் வைக்கும்பொழுது உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அஜினமோட்டோ சேர்க்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் விட்டுறலாம். போடாமல் செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குஸ்கா கடையில் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால் இருபது ரூபா முப்பது ரூபா பதினஞ்சு ரூபா குஸ்கா வந்து எப்படி நம்ம வியாபாரத்துக்காக செய்யலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு கிலோ அரிசியா ரெண்டு கிலோ அரிசியா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பிரிஞ்சு இப்போ போட்டிருக்கிறேன். அது வியாபாரம் நுணுக்கமாக போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு எத்தனை குஸ்கா அடிக்கலாம், நமக்கு எவ்வளோ செலவாகுது, நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்கமாக அந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதில் போய் பாருங்கள். அதே மாதிரி வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பிரிஞ்சி செய்யும்போது அஜினமோட்டோ சேர்த்து தான் ஆகணும். ஏன்னா வந்து நீங்கள் பிரிஞ்சி செய்யும்போது மசாலா வந்து இப்போ நம்ம ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு கிலோ அரிசிக்கு வந்து பிரியாணிக்கு வந்து நீங்கள் நானூறு கிராம் வெங்காயம் போடுறீங்கன்னா குஸ்காக்கு வந்து அந்த பிரிஞ்சிக்கு வந்து இரநூறு கிராம் வெங்காயம் தான் போடுவீங்க. தக்காளி இரநூறு கிராம் தான் போடுவீங்க. எல்லாமே குறையும். குறையும் போது அது டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குறதுக்கு அஜினமோட்டோ போடுவாங்க. அதுதான் அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அந்த பிரிஞ்சியோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். பிரியாணியோட டேஸ்ட்டு இப்படி இருக்கும். நீங்கள் வியாபாரத்துக்கு நீங்கள் எந்த பிரியாணி செஞ்சாலும், மட்டனும் செஞ்சாலும் சிக்கனும் செஞ்சாலும் நீங்கள் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ கறி தான் போடணும். அப்படி போட்டால் தான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். ரெண்டாவது ஒரு கிலோ அரிசியில் வந்து நீங்கள் வந்து பார்சல்னால் ஆறு பிரியாணி அப்போ தான் நீங்கள் அடிக்கவும் முடியும். பீஸ் நீங்கள் ரெண்டு ரெண்டு வச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த லெவலில் கரெக்டாக வரும். பீஸ் அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும்.
அது மாதிரி நீங்கள் வியாபாரத்துக்கு செய்யும்போது கறியை வந்து தாளிப்பில் போட்டு நம்ம வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு போட்ட உடனே கறியை தூக்கி கொட்டி அதில் போட்டு ஒரு அரை வேக்காடெல்லாம் வேகவே விடக்கூடாதுங்க. அப்புறம் வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா பீஸ் பீஸாக போயிடும் கறி. தொடை பீஸ்லாம் கிடைக்கவே கிடைக்காது, வெறும் குச்சி மட்டும் தான் இருக்கும் தொடையில். பிஸ்னஸுக்கு நீங்கள் வந்து பிரியாணி செய்யும்போது வீட்டுக்குன்னு நீங்கள் பிரியாணி செஞ்சாலுமே நம்ம தாளிப்பை கொடுத்து நல்ல மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு தயிரெலாம் போட்டு அளவு தண்ணி ஊற்றி நல்லா மலை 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 மலைன்னு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமா சிக்கனை போடணும். நம்ம சிக்கன் போடுறதுக்கு முன்னால் பக்கத்தில் வந்து அரிசி ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கணும். கரெக்டாக வடித்து சோறை போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் தான் சிக்கனை போடணும். போட்டு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அரிசியை போட்டு அப்படியே தம் விட்டுறணும். அந்த சூட்லேயே அந்த கறி வந்து நல்லா வெந்துடும். அப்படி செஞ்சிங்கன்னா மட்டும்தான் கறியை வந்து நீங்கள் வியாபாரத்தில் முழுசாக பார்க்க முடியும். நீங்கள் முதலே போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், பீஸை நீங்கள் முழுசாக பார்க்க முடியாது. சிக்கனில், மட்டனில் பார்த்துடலாம், சிக்கனில் நீங்கள் பார்க்க முடியாது. பாருங்கள், நான் வந்து பிரியாணி அரிசி வந்து நான் வந்து யூனிட்டி அரிசி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இது நல்லா ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம வந்து இந்த இந்த தண்ணி கொதிக்கிற வரைக்குமே த வெங்காயம் தக்காளி வதங்கி நம்ம மசாலா ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த அரிசி வந்து ஊறி வரட்டும். இப்போ நான் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். இப்போ இதுக்கு வந்து நான் எப்படி அளந்துக்குவேன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாத்திரத்தில் வந்து இது வந்து அரிசி எடுத்திருக்கேன். இதோட இந்த அரிசியோட அள அளவு வந்து ஒரு கிலோ. ஒரு கிலோனா எப்படின்னு கேட்டிங்கன்னா லிட்டர் கணக்கில் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து நூறு கிராம் கம்மியாக வரும். இது வந்து ஒரு கிலோ. அப்போ நான் இதில் தண்ணி எவ்வளோ வைப்பேன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இது பாருங்கள், இந்த அரிசியை விட பாருங்கள் ரெண்டு ஒரு இன்ச்சு அளவு கம்மியாக இருக்குது. இந்த பாத்திரத்துக்கு வந்து நம்ம தண்ணி வச்சோம்னா ஒரு இன்ச்சு அளவு கம்மியாக இருக்குது. இப்போ நான் எவ்வளோ தண்ணி வைப்பேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச்சு தண்ணி கம்மியாக வைப்பேன். ஏன்னா இது வந்து கிலோ, நம்ம லிட்டர் கணக்கு தான் அளவு, தண்ணி அளவு. அதனால் இதில் வந்து நான் வந்து ஒரு தொள்ளாயிரம் லிட்டர் வந்து தண்ணி வைப்பேன். தொள்ளாயிரம் லிட்டர்னால் தொள்ளாயிரம் எம்எல் தண்ணி வைப்பேன். ஒரு லிட்டர்லேருந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி கம்மியாக தொள்ளாயிரம் எம்எல் தண்ணி வைப்பேன். இப்போ நான் கரெக்டாக வந்து ஒரு லிட்டர் தண்ணி வைக்க மாட்டேன், வெறும் தொள்ளாயிரம் எம்எல் தான் தண்ணி வைப்பேன். ஏன்னா நம்ம தயிர் நம்ம பால் போட போகிறோம் இல்லையா, இல்லைனா ஒரு லி ஒரு லிட்டர் நம்ம தண்ணி வைக்கலாம். நம்ம பாலும் தயிரும் போடுறதுனால நான் தொள்ளாயிரம் எம்எல் நான் தண்ணி வைப்பேன். உங்கள்கிட்ட ஒரு லிட்டர் தண்ணி பாட்டில் இருந்தால் கூட நீங்கள் வந்து அதுலேருந்து நீங்கள் அளவாக நீங்கள் ஊற்றிக்கலாம். ஒரு நூறு எம்எல் பிடிச்சிட்டு மிச்சத்தை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி கழுவி ஊற வச்சிடலாம். வாங்க, வெங்காயம் நல்லா வதங்கி கோல்டன் கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக கோல்டன் கலர் வந்துருச்சு. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து இரநூறு கிராம், நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் பூண்டு. அடுத்ததாக பாருங்கள், ஒரு முந்நூற்றம்பது எம் கிராம் வந்து தக்காளி, புதினா வந்து ஒரு கால் கட்டு, கொத்தமல்லி வந்து ஒரு கால் கட்டு, ஒரு ஆறு பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த பிரியாணி மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி, நம்மளோட கைப்பிடியிலேருந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேன், சேர்த்துக்கிறேன். நம்ம பத்தலைன்னா நம்ம வந்து போட்டுக்கலாம். அது மாதிரி நீங்கள் சிக்கன் பிரியாணி செய்யும்போது கம்பல்சரி நீங்கள் வந்து கோழியோட ஈரல்லாம் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் வீட்டுக்காக செஞ்சாலும் சரி, ஹோட்டலுக்காக செஞ்சாலும் சரி, கோழி ஈரல் மட்டும் போட்டுறாதீங்க. பிரியாணியோட டேஸ்ட்டு கம்மியாயிடும். நீங்கள் வந்து நம்ம வீட்டில் கிரேவி செய்யும்போது, குழம்பு செய்யும்போது, வறுவல் செய்யும்போது ஈரலை சேர்த்துக்கலாம். பிரியாணியில் கம்பல்சரி கோழி ஈரல் சேரவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் மட்டன் பிரியாணி செய்யும்போது மட்டனோட கொஞ்சம் கொழுப்பு சேர்த்து வாங்கி போடணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து மட்டன் வாங்கும்போது அண்ணா வெறும் மட்டனாக போடுங்க, நீங்கள் வந்து எலும்பு இல்லாமல் கொடுங்க, கொழுப்பெல்லாம் கழிச்சிருங்கன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அந்த கொழுப்பு சேர்ந்தாதான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த பிரியாணியில். கல்யாண வீடுகளில் வந்து எப்போவுமே கொழுப்பை கழிக்க மாட்டாங்க. ஒரு ஆட்டில் இருக்க கொழுப்பை அப்படியே அந்த பிரியாணியில் தான் போடுவாங்க. அதனால தான் அந்த டேஸ்ட்டு. இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். அது வந்து பத்து கிராம் சேர்க்கணும். இது வந்து அஞ்சு கிராம், இன்னொரு அஞ்சு கிராம், மொத்தம் நான் வந்து பத்து கிராம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை கிலோ கறிக்கு வந்து நீங்கள் வந்து பத்து கிராம் மிளகாத்தூள் தான் சேர்க்கணும். அஞ்சு கிலோ அரிசினா ஐம்பது கிராம் மிளகாத்தூள் சேர்க்கணும். நான் இப்போ வந்து மிளகாத்தூளும் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வதங்கி வெந்து வரட்டும். தண்ணி கொதி வந்துருச்சு பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள், தண்ணியும் கொதி வந்துருச்சு. நம்ம இதில் வந்து அளவு தண்ணியெலாம் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். அப்போ தான் டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சோறுக்கு வந்து நம்ம வந்து சட்டியில் தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியை தொட்டு நம்ம நாக்கில் வச்சா உப்பு கரிக்கணும், நாக்கு வந்து உப்பு தெரியணும், நல்லா சுள்ளுன்னு தெரியணும். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். அப்போ தான் அந்த சோற்றுல வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்களோட கை வந்து பெருசு சின்னது இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட கூடவும் குறையும். அதனால நீங்கள் போட்டுட்டு தண்ணியை தொட்டு நாக்கில் வச்சு பாருங்கள். என் கைக்கு வந்து ஒரு கைப்பிடி உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் கை எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆண்களோட கை வந்து பெருசாக இருக்கும் வேறு. அதனால வந்து நீங்கள் உப்பை போட்டுட்டு நீங்கள் வந்து நாக்கில் வந்து கை வச்சு பாரு, தொட்டு பாருங்கள், சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம சோறு வடிக்கும் போது உப்போட அளவு. நான் வந்து பிரியாணிக்கு வந்து நான் வந்து உப்பு வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அளவும் நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து தயிர் வந்து இரநூறு எம்எல் சேர்த்துடலாம், ஒரு கப் அளவு. கிலோ அரிசிக்கு வந்து ஒரு லெமன் சேர்க்கணும். நம்ம அதிகப்படியாக சமைக்கும் போது வந்து லெமன் பாதியாகும். இது நம்ம ஒரு கிலோ அரிசிக்குனால ஒரு லெமன் சேர்க்கணும். இந்த ஒரு லெமனோட ஜூஸை இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம்.
தண்ணி நான் சொன்னேன் இல்லையா, பாருங்கள் அரிசி வந்து இந்த அளவுக்கு இருந்துச்சு. அரிசி வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுலேருந்து பாருங்கள் நான் ஒரு இன்ச்சு கம்மியாக தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் வடி பிரியாணியோட அளவு. ஒரு கிலோ அரிசிக்கு மூணு கிலோ அரிசி வரைக்கும் இதுதான் அளவு. கம்பல்சரி நீங்கள் வந்து பிரியாணிக்கு வந்து கேன் தண்ணி யூஸ் பண்ணுங்கள், போர் வாட்டர் தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. கேன் தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா சோறும் ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சில தண்ணிங்க வந்து சோறு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சிலுத்த மாதிரி ஆயிரும். உப்பு தண்ணி இருக்கும் இல்லையா, கலந்து வரும் இல்லையா மோட்டரில், அதனால் மோட்டர் தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, கேன் தண்ணி யூஸ் பண்ணுங்கள். பிரியாணிக்கு வந்து உப்பு பத்தலை, நம்ம உப்பு சேர்த்துடலாம். நீங்கள் உப்பு புளிப்பு காரம் இப்போ பார்க்கணும். ஏன்னா ஒரு சில தக்காளியில் வந்து புளிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம லெமன் கம்பல்சரி சேர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த லெமனோட புளிப்பு, உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். இப்போ எல்லாமே காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும். நான் ஒன்றும் சிக்கனை சேர்க்கலாம், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை வந்து நம்ம இப்போ வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்காக செய்கிறீங்கன்னா கலர் கண்டிப்பாக சேர்க்காதீங்க. கடைக்காத செஞ்சீங்கன்னு சொன்னீங்கன்னா லைட்டாக ஃபுட் கலர் வந்து நீங்கள் ரைஸ் வடிக்கும்போது சேர்க்கணும். அப்போ தான் அந்த பிரியாணியோட கலர் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு வியாபாரத்துக்காக செய்யும்போது லைட்டாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாது. நான் லைட்டாக சேர்க்குறேன், அவ்வளோதாங்க. வந்துருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம். வாங்க, நம்ம சிக்கன் வாங்கி கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து ஒன்றரை கிலோ சிக்கனுங்க. ஒன்றரை கிலோ பாருங்கள், பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கோம். இந்த மாதிரி பீஸ் போடும்போது தான் நமக்கு வந்து பீஸ் வந்து முழுசாக கிடைக்கும், உடையாது. நீங்கள் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னு சொன்னால் நமக்கு வந்து பீஸ் வந்து சிக்கன் பிரியாணியில் கிடைக்காது. நம்ம இந்த மாதிரி பெருசு பெருசாக போடணும். ஒவ்வொரு பீஸையும் இந்த மாதிரி நம்ம பெருசு பெருசாக போடணும். அப்படி பெருசு பெருசாக போடும்போது மட்டும்தான் நமக்கு வந்து பிரியாணியில் வந்து பீஸ் நல்லா முழுசாக கிடைக்கும். இது வந்து நம்ம வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நம்ம வந்து ஒன்றரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். மட்டனாக இருந்தாலும் ஒன்றரை கிலோ தான் எடுக்கணும். கழுவி சுத்தம் பண்ண சிக்கன் இது. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வந்து சோறு நல்லா கொதி வருது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம எடுத்து வடிச்சிடணும். நம்ம போட்ட அரிசி தன்மையிலேருந்து பாருங்கள், லைட்டாக வந்து கொஞ்சம் அரிசி வந்து நீண்டு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம வந்து அரிசி சோறை வந்து வடிச்சிடணும். நம்ம இந்த சோறை வேக வைக்கிறதே வடி பிரியாணிக்கு அந்த கஞ்சி தன்மை அந்த க தண்ணியில் இறங்கணும், அதுக்காக தான். இப்போ நம்ம வந்து வடிச்சிடலாம்.
அரிசி பாருங்கள், நம்ம போட்டதுலேருந்து லைட்டாக ஒரு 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 நூலு தான் பெருசாக இருக்கணும். நம்ம இப்போ வந்து வடிச்சிடலாம். சோறை எப்படி பொல பொலன்னு வடிச்சிட்டு வந்துட்டோன்னு பாருங்கள். அரிசியாக தான் இருக்குது சோறு. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு இல்லையா? சோறு வடித்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து சிக்கனை வந்து நம்ம வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம சிக்கன் போட்டுட்டோம் இல்லையா? இப்போ வந்து மலை மலைன்னு ரெண்டு ஒரு ரெண்டு கொதி கொதிச்சு வரணும். கொதிக்கட்டும். வாங்க, நம்ம சிக்கன் போட்டு நல்லா கொதி வருது, ஆவி வந்துக்கிட்டு இருக்கு இல்லையா? பாருங்கள், நம்ம சிக்கனை போட்டுட்டோம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு ஐம்பது எம்எல் பால் ஊற்றிக்கலாம். சோறு வந்து நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். நான் இதுக்காண்டி தான் நான் வந்து தண்ணியோட அளவு வந்து ஒரு லிட்டரில் வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து நான் கம்மியாக வச்சேன். ஏன்னா நம்ம நம்ம பால் ஊற்றும் போது தண்ணியோட அளவு கூடும் இல்லையா, அப்புறம் சோறு குழஞ்சிரும் இல்லையா, அதுக்காண்டி தான் கம்மியாக வச்சேன். நம்ம வடி பிரியாணிக்கு நம்ம வந்து இவ்வளோ தான் தண்ணி அளவு. நம்ம தம் பிரியாணியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி வைக்கணும். இப்போ நம்ம வந்து வடித்து வச்சுருக்கிற சோறை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கரண்டியை வச்சு அப்படியே நம்ம வந்து இந்த அரிசியை வந்து நம்ம வந்து சமம் பண்ணி விடணும், உடைக்காமல். கரெக்டாக சோறுக்கு மேலே இந்த மாதிரி தண்ணி வந்து நிற்கணும். நமக்கு வந்து தெரியணும் இது வந்து கரெக்டான தண்ணி பதம். இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பு வந்து ஃபுல் ஸ்பீடில் இருக்குது. ஃபுல் ஸ்பீடில் ஒரு பத்து நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இப்படியே வந்து கொதிச்சு வரணும். அரிசியும் கறியும் ஃபுல் ஸ்பீடு அடுப்பில் வந்து கொதிச்சோன்னா ஒரு பத்து நிமிஷம். ஒரு பத்து நிமிஷம் நம்ம நீர் சுண்ட விட்டுருந்தோம் இல்லையா? பாருங்கள், நீர் சுண்டி சமமான நிலைக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நெய் வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இதை இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுருக்கிற தோசை தவாவை தூக்கி இந்த அடுப்பில் வச்சிடணும்.
இப்போ பிரியாணி சட்டியை தூக்கி அந்த தோசை தவா மேலே வச்சாச்சு. மேலே ஹீட்டுக்கு நம்ம சோறு வடித்த தண்ணியை தூக்கி வச்சுருக்கோம். நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா சந்தேகம், ஏமா அந்த சுவை வரலன்னு சொல்லி. ஒன்று, நம்ம வந்து ஒரு கிலோ அரிசினா ஒன்றரை கிலோ கறி போடணும், சிக்கனாக இருந்தாலும் மட்டனாக இருந்தாலும். ரெண்டாவது தண்ணி பதம், அதான் தம்மோட பதம். தம்மோட பதம் எதில் கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அந்த தண்ணி வச்சு எந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அரிசியை போட்டு அந்த தண்ணி சுண்டி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம திருப்பி வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வைக்கிறோம் தெரியுமா, அந்த ரெண்டு ஸ்டேஜ்லேயும் தாங்க பிரியாணியோட சுவை வந்து நமக்கு கிடைக்கிறது. நம்ம அதிகமான தீயில வச்சுட்டாலும் நமக்கு வந்து அடியில் இந்த மசாலாலாம் பிடிச்சிரும். நமக்கு வந்து மசாலா வந்து இல்லாமல் பிரியாணி வந்து ட்ரை ஆகிடும். அது மாதிரி ஒரு சிலர்லாம் பிரியாணி ஆக்கினாங்க ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து சட்டியில் பிரியாணி பிடிச்சி போயிருக்கும். நம்மலாம் பிரியாணி ஆக்கினோம்னா ஒரு பருக்கை கூட சட்டியில் ஒட்டி இருக்காது, கழுவி வச்சது மாதிரி இருக்கும். நம்ம வலிச்சு போட்டோம்னா சட்டி அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த தொழிலில் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி நேற்று வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்தே நம்ம வந்து ஹோட்டல் நமக்கு வந்து அனுபவம். நான் இப்போ ஒரு நாலு வருஷமாக தான் நான் ஹோட்டல் தொழிலேருந்து விலகி இருக்கிறேன். அதுக்கு முன்னால் நான் ஹோட்டல் வச்சுருந்து கேட்ரிங் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால சமையலில் எல்லா விதமான சந்தேகங்களும் நுணுக்கங்களும் எனக்கு தெரியும். நான் சொல்கிறது கொஞ்சம் படபடன்னு சொல்லுவேன், அது சிலருக்கு புரியுதா புரியலன்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கூட போட்டு பார்த்துக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டான அளவு, ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பிரியாணியில் வந்து நீங்கள் எப்போவுமே நீங்கள் வீட்டில் செஞ்சீங்கன்னா ஒரு கிலோ அரிசி போட்டிங்கன்னா ஒன்றரை கிலோ மட்டன் போடுங்க, சிக்கன்னா ஒன்றரை கிலோ போடுங்க, பிரியாணி சூப்பராக அமையும். தண்ணியோட அளவு கரெக்டாக வைங்க, அதுக்கு தேவையான மற்ற மசாலாவும் கரெக்டாக போடுங்க. அந்த நெருப்போட பதமும் அதே மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த இது பிரியாணி அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும் கரெக்டாக. அப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுறணும், உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் கழித்து போட்டிங்கன்னா பிரியாணி அடடடா அப்படி இருக்கும், சூப்பராக பொல பொல பொலன்னு. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ தம் உடைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அப்புறம் சிலருக்கு தம் உடைக்க கூட தெரியல, பிரியாணி எப்படி உடைக்கணும்னு தெரியல, அதையும் நான் வந்து லாஸ்ட்டாக காட்டிடுறேன். வாங்க, ஒரு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஃபுல் சிம்மில் தான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோம். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம பிரியாணி உடச்சிக்கலாம், பதமாக சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம பிரியாணி தம்மு உடைச்சிடலாமா? சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பிரியாணி. பாருங்கள் எவ்வளோ பொல பொலன்னு அப்படி நீல நீளமாக எப்படி சோறு உடைச்சா எப்படி உடையுதுன்னு பாருங்கள். இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் சோறு. அப்படியே பொல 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 பொலன்னு அப்படியே நீல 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 நீளமாக அப்படியே ஆவி பறக்க அருமையாக இருக்குங்க.
வாங்க, இப்போ ரொம்ப பேருக்கு வந்து பிரியாணி எப்படி உடைக்கிறதுனே தெரியாமல் நடுவுலேருந்து இப்படி எடுப்பாங்க. வியாபாரத்துக்கும் சரி வீட்டுக்கும் சரி நம்ம எப்படி பிரியாணி உடைக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்படியே சோறு அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி இருந்து பாருங்கள். அப்படியே அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம வந்து பிரியாணி உடைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். பிரியாணி சூப்பராக அமைஞ்சிருச்சு. நம்ம ஒரு ஓரத்துலேருந்து தான் எடுக்கணும். எடுத்து நம்ம வந்து இப்படி ஒரு ஓரம் மேலே போட்டுடணும். நம்ம சோறையும் பிரியாணியும் இப்படி மேலே போட்டுடணும். பீஸையும் இப்படி மேலே போட்டுடணும். நம்ம சோறு போடும்போது இப்படி சோறை எடுத்துட்டு பீஸ் இப்படி எடுத்து போடணும். இப்போ நமக்கு பீஸ் மேலே வந்துருச்சா, இப்படி இப்படி ஒரு சைடாகவே நம்ம இதே மாதிரியே பண்ணி பண்ணி நம்ம வந்து பிரியாணி உடைக்கணும். பாருங்கள், தொடை பீஸ் எவ்வளோ முழுசாக சூப்பராக வெந்து நல்லா அருமையாக வந்திருக்குன்னு பாருங்கள். உடையாமல். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே அளவு முறையோட இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.